இங்கே பாருங்க சுட்டீஸ், எங்களோட நெல்லுனா ரொம்ப காஞ்சி போயிடுச்சு. எனக்கு பார்க்கவே ரொம்ப அழுகையாக இருக்கு பாருங்க சுட்டீஸ். நிறைய நெல் காஞ்சி போயிடுச்சு பாருங்க. விவசாயம் பண்ணது ரொம்ப கஷ்டம் நிறைய. எங்கள் அப்பா ரொம்ப பாவம் பார்த்து என்ன விளைச்சிருக்காரு, ரொம்ப காஞ்சி போயிடுச்சு பார்த்துங்களா. இங்கே பாருங்க, தண்ணி எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. வயல் கூட இங்கே பாருங்க, இந்த வயல்லாம் காஞ்சி போயிடுச்சு. மீதி அங்கே மட்டும்தான் நெல் கொஞ்சோண்டு இருக்கு பாருங்க, தெரியல. மற்ற எல்லா நெல்லுமே காஞ்சிடுச்சு. இங்கே பாருங்க, அந்த நெல் மட்டும் இருக்கு, இந்த நெல் எல்லாமே காஞ்சி போயிடுச்சு. இங்கே பாருங்க சுட்டி, மீதினா நெல் இருக்கு. இங்கே பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். மீதினா நெல் இருக்கு பாருங்க. எங்களோட கொஞ்சம் நெல்லாம் காஞ்சி போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்களா, அந்த நெல் மட்டும் இருக்கு, மற்ற எல்லா நெல்லுமே காஞ்சி போயிடுச்சு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அம்மா, அம்மா.
நெல்லே இல்லை.
எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. உங்களுக்கும் விவசாயம் பிடிக்கும்னா எங்களோட Chutties Official சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.